Hello friends, உங்கள் ஓட்டர் ஐடியில் திருத்தங்கள் ஏதாவது பண்ணணும்னா, அதாவது உங்கள் நேமை சேஞ்ச் பண்ணுறது, உங்கள் ஃபோட்டோ நல்லா இல்லை அதை சேஞ்ச் பண்ணுறது, உங்கள் அட்ரஸ் தப்பாக இருக்குது அதை சேஞ்ச் பண்ணுறது, உங்கள் டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருக்குது அதை சேஞ்ச் பண்ணுறது, உங்கள் ஏஜ் சரியாக இல்லை அதை சேஞ்ச் பண்ணுறது, உங்கள் ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேலுங்கிறது தப்பாக இருக்குது அதை சேஞ்ச் பண்ணுறது, இது மாதிரி உங்கள் ஓட்டர் ஐடியில் எதை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாலும் மொபைல் மூலமாக உடனே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அது எப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்முடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். ஃபஸ்ட்டு உங்கள் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி www.nvsp.in type பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இப்போது நேஷனல் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் அப்படிங்கிற வெப்சைட்டில் கொண்டு போய் நிறுத்தும். இந்த வெப்சைட்டில் தான் நம்ம ஓட்டர் ஐடியில் இருக்கிற கரெக்ஷன்ஸை நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம லாகின் பண்ணி ஆகணும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக என்ட்ரு பண்ணுறீங்கன்னா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணுறதுங்கிறத பற்றி சொல்கிறேன், அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற லாகின் அண்ட் ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குது. நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைமு, ஸோ கீழே மூவ் பண்ணி don't have account register as a new user அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கான்டாக்ட் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணணும். கரெக்டான மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற கேப்சா கோடை என்ட்ரு பண்ணி சென்ட் ஓடிபியை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரு பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ஓட்டர் ஐடி உங்கள் கையில் இருக்கும். ஓட்டர் ஐடியில் இருக்கிற நம்பரை என்ட்ரு பண்ணணும். இதுதான் இங்கே எபிக் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. So I have EPIC number அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணிக்கங்க. அடுத்ததாக உங்கள் பாஸ்வேர்டு புதுசாக என்ட்ரு பண்ணணும். இது எப்படி இருக்கணும்னா 6 கேரக்டருக்குள்ளே இருக்கணும். நம்பர்ஸில் ஏதாவது ஒன்று இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டரில் ஏதாவது ஒன்று இருக்கணும், ஏதாவது ஒரு கேரக்டர் வந்து பிக் லெட்டராக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே டைப் பண்ண மாதிரி இதை டைப் பண்ணிவிட்டு சேம் பாஸ்வேர்டை மறுபடியும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு டைப் பண்ணிக்கங்க. இப்போ ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ ரிஜிஸ்டர் ஆயிருச்சு. இனிமே தான் நம்ம ஓட்டர் ஐடியில் இருக்கிற கரெக்ஷன்ஸை பண்ண போகிறோம். மறுபடியும் nvsp.inங்கிற வெப்சைட்குள்ளே போய்க்கிங்க. இப்போ லாகின் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு கீழே இருக்கிற கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு லாகினை கிளிக் பண்ணிக்கங்க.
இப்போ லாகின் ஆயிருச்சு. இதில் மூணாவதாக இருக்கிற கரெக்ஷன்ஸ் இன் பர்சனல் டீட்டெயில்ஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. இதில் செல்ஃபுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கங்க. இங்கே டீட்டெயில்ஸ் எல்லாமே ஹிந்தியில் டிஸ்பிளே ஆகுது. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை சேஞ்ச் பண்ணிக்கங்க. நான் இங்கிலீஷ்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கிறேன். தமிழ்லையும் இருக்குது, வேணும்னா தமிழ்லையும் சூஸ் பண்ணிக்கங்க. ஸ்டேட் வந்து டிஃபால்ட்டாகவே தமிழ்நாடுன்னு செலக்ட் ஆகிருக்கு. டிஸ்ட்ரிக்டை கிளிக் பண்ணி உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்க. நான் என்னுடைய மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு உங்கள் தொகுதியை சூஸ் பண்ணிக்கங்க. கீழே ஓட்டர் ஐடியில் இருக்கிற உங்கள் டீட்டெயில்ஸு ஆட்டோமேட்டிக்காக இங்கே டிஸ்பிளே ஆகுது. நேம் டிஸ்பிளே ஆகுது. உங்கள் ஓட்டர் ஐடி சீரியல் நம்பரும் பார்ட் நம்பரும் டிஸ்பிளே ஆகுது. உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரும் டிஸ்பிளே ஆகுது. இப்போ நீங்கள் என்ன கரெக்ஷன் பண்ணணும்னு கேட்குது. இதில் எந்த கரெக்ஷன் நீங்கள் பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணிக்கங்க. நான் இப்போ அட்ரஸை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே மூவ் பண்ணிங்கன்னா டோர் நம்பர் இங்கிலீஷில் என்டர் பண்ணுங்கள். அதுக்கு கீழே ஆட்டோமேட்டிக்காக தமிழில் இங்கே டிஸ்பிளே ஆகும். அடுத்து என்ன வில்லேஜ் அப்படின்னு கேட்குது. அதை இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ணும்பொழுது தமிழில் ஆட்டோமேட்டிக்காக கீழே டிஸ்பிளே ஆகும். இப்படி தமிழில் டிஸ்பிளே ஆகிறதுல ஏதாவது எழுத்துப்பிழை இருந்ததுன்னா உங்கள் மொபைலில் தமிழ் கீபோர்டை சேஞ்ச் பண்ணி நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பின்கோடு, டிஸ்ட்ரிக்கு இது எல்லாமே என்டர் பண்ணிக்கங்க. அப்படியே கீழே மூவ் பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கு உண்டான ப்ரூஃப் கேட்குது. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அட்டாச் பண்ணணும் அப்படின்னா, பாஸ்போர்ட் இருந்ததுன்னா அட்டாச் பண்ணிக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அட்டாச் பண்ணிக்கலாம், பேங்க்கோட கரண்ட் பாஸ்புக்கு, ரேஷன் கார்டு இருந்ததுனாலும் சரி, வாடகை ரசீது இருந்தாலும் சரி, தண்ணி bill, telephone bill, EB bill, கேஸோட கனெக்ஷன் பில்லு, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கணும். நான் என்னுடைய ப்ரூஃப் பேங்க் பாஸ்புக்கை அட்டாச் பண்ணிவிட்டு இங்கே எதை அட்டாச் பண்ணங்கிற டீட்டெயில்ஸையும் என்டர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரையும் கொடுத்துருங்க. கீழே எந்த பிளேஸுங்கிறத கொடுத்துருங்க. இங்கே டேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே ஆகும். அதுக்கு கீழே இருக்கிற கேப்சா கோடை என்டர் பண்ணிவிட்டு அதுக்கும் கீழே சப்மிட்டை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் ஐடி உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் டைரியில் இந்த ஐடியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஐடியை யூஸ் பண்ணி தான் நீங்கள் உங்களுடைய ஓட்டர் ஐடியை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் இந்த ஐடியை யூஸ் பண்ணி, அதாவது இந்த ரெஃபரன்ஸ் ஐடியை யூஸ் பண்ணி நம்ம அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆயிருச்சா இல்லை ரிஜெக்ட் ஆயிருச்சான்னு பார்ப்போம். அப்படி அக்செப்ட் ஆயிருச்சுன்னா சேஞ்ச் பண்ண ஓட்டர் ஐடியை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது, எப்படி நம்ம கைக்கு வாங்கிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்முடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.